ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழி 10வது பாசுரம். திருக்கோவலூரில் இந்த பதிகத்துக்கு கடைசி பாசுரம். வாரணங்கொள் கிடர் கடிந்த மாலை நீல மரகதத்தை மழை முகிலே போல்வான் தன்னை, சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் என்று, வாரணங்கு முலை மடவார் மங்கை வேந்தன் வாழ்கலியன் ஒலி ஐந்துமைந்தும் வல்லார், காரணங்களால் உலகங்கலந்து ஏத்த கரந்தெங்கும் பரந்தானைக் காண்பர் தாமே. வாரணங்கொள் கிடங்கடிந்த மாலை நீலமரகதத்தை மழை முகிலே போல்வான் தன்னை, சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் என்று, வாரணங்கு முலை மடவார் மங்கைவேந்தன் வாட்கலியன் ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார், காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்தெங்கும் பரந்தானை காண்பர் தாமே. வாரணங்கொள் இடர்கடிந்த மாலை. வாரணம்னா கஜேந்திரன் கொண்ட அந்த இடரை தீர்த்த பெருமானை. வாரணங்கொள் இடர்கடிந்த மாலை நீல மரதகத்தை மழை முகிலே போல்வான் தன்னை. நீல மரகதம் மழை முகில் இது மாதிரியாக காட்சியளிப்பவனை. வாரணங்கொள் இடர்கடிந்த மாலை நீல மரதகத்தை மழை முகிலே போல்வான் தன்னை, சீரணங்கு மறைகாளன் நிறைந்த செல்வத் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் என்று. சீரணங்கு அப்படின்னா அவர் ரொம்ப புகழ்மிக்கவர்கள், ஒழுக்கம் மிக்கவர்கள். அப்படிப்பட்ட வேதியர்கள் நிறைந்த வேத விற்பன்னர்கள் நிறைந்த செல்வத் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் என்று. வாரணங்கு முலை மடவார் மங்கை வேந்தன். சாதாரணமாக வச்சுக்கோங்க, பெண்களை சொல்கிறார். அவர் கச்சை அணிந்த மார்பகத்தை உடையவர்கள். அந்த மாதிரியான மங்கைகள் நிறைந்த திருமங்கை நாட்டின் வேந்தன், திருமங்கை மன்னன். வாரணங்கு முலை மடவார் மங்கை வேந்தன் வாட்கலியன் ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்கள் வல்லவர்கள் காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்தெங்கும் பரந்தானை காண்பர் தாமே.
காரணங்களால் உலகம், உலகம் காரணங்களால். உலகத்தில் படித்தவாள்லாம் இது ஒரு ரீசன் இல்லாமல் யாரையும் கொண்டாட மாட்டாங்க. அதனால் படித்தவர்கள் ஒரு காரணத்தினால் இவருக்கு இந்த பாசுரங்கள்லாம் தெரியும், பெருமாளுடைய அனுகிரகம் இவருக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த காரணங்களால் அங்கு கலந்து ஏற்று இந்த உலகத்தில் இருக்கிற அறிவாளிகளால் எங்கும் ஏற்றப்படுவார்கள் இவர்கள் அப்படிங்கிறத காரணங்களால் உலகம் கலந்து அங்கு ஏத்த கரந்தெங்கும் பரந்தானை காண்பர்தாமே. இவா ஏத்துறது இருக்கட்டும், முக்கியமான விஷயம் கரந்தெங்கும் பரந்தானை. நம்மாழ்வார் சொல்வார் கரந்தெங்கும் பரந்துடன். கரந்துனா ஒளிந்திருக்கிறான் எல்லா இடத்திலும், எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறான்ங்கிறத நம்மாழ்வாரோட வெரி ஸ்பெஷல் எக்ஸ்பிரஷன் கரந்தெங்கும் பரந்துடன். அதே மாதிரி இங்கே இவர் எழுதுகிறார் கரந்தெங்கும் பரந்தானை, ஒளிந்து எல்லா இடத்திலும் இருப்பவனை காண்பருதாமே. அவருடைய கண்களில் புலப்படுவானவன், அவன் அவர்களுக்கு காட்சி தருவான் அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய விசேஷமான பலஸ்ருதி. புரிஞ்சு நல்லா? பெருமாள்கிட்ட போகிறதெல்லாம் வேறு விஷயம், வைகுந்தத்துக்கு போகிறதெல்லாம் வேறு விஷயம், பெருமாளை பார்க்கறது தான் விஷயம். இந்த பாசுரங்களை நாம் மாஸ்டர் பண்ணினோன்னா உலகத்தில் உள்ள அறிவாளிகளால் ஏற்றப்படுவோம். அதோட முக்கியமாக கரந்தெங்கும் பறந்திருக்கிற நம்முடைய பெருமானை நாம் பார்ப்போம். முக்கியமாக பாசுரம் படிக்கலாமா? வாரணங்கொள் கிடர்கடிந்த மாலை நீலமரதகத்தை மழை முகிலே போல்வான் தன்னை சீரணங்கு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் என்று வாரணங்கு முலை மடவார் மங்கைவேந்தன் வாட்கலியன் ஒலி ஐந்தும் ஐந்தும் வல்லார் காரணங்களால் உலகங்கலந்து அங்கு ஏத்த கரந்தெங்கும் பரந்தானை காண்பர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.